உங்க சொத்தை காப்பாத்திக்கலாம். அடுத்து அரசோட நிலம் சம்பந்தப்பட்ட திட்டங்கள். அரசோட நிலம் சம்பந்தப்பட்ட திட்டங்கள். ஒரு ஊர்ல ஒரு ஐம்பது குடும்பம் முப்பது குடும்பம் பட்டா இல்லாத புறம்போக்குல இருக்கு. பட்டா இல்லாத புறம்போக்குல இருக்கு. அப்ப அவங்களுக்கு பட்டா வேணும். அது எப்படி வாங்கலாம்? அதுக்கு ஒரு வேலை செய்யணும். அந்த புறம்போக்கு ஆட்சேபனை உள்ள புறம்போக்கா, ஆட்சேபனை அற்ற புறம்போக்கா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். என்ன பார்க்கணும்? ஆட்சேபனை உள்ள புறம்போக்குனா என்ன? அரசு பட்டா கொடுக்க கூடாதுன்னு லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. யாருக்கும் சுடுகாடு, பாதை, நீர்நிலை, ரைட்டுங்களா, காடு, ஃபாரஸ்ட், காடு, வணக்கம், இதெல்லாம் வந்து பட்டா கொடுக்க கூடாது என்று அவர்கள் பட்டியலிட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப பட்டா கொடுக்கக்கூடியதுன்னு சாதாரண நத்தம் புறம்போக்கு, கிராம நத்தம் புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு எல்லாமே இருக்குது. அப்புறம் மேய்க்கால் புறம்போக்குல கண்டிஷனோட கொடுக்கலாம். அப்போ நாம ஆட்சேபனை இல்லாத புறம்போக்குல இருக்கிறோமா அப்படின்னு முதல்ல பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு குடியிருப்பு சங்கம் வச்சு, அதுக்கப்புறம் வந்து நீங்க வட்டாட்சியர்கிட்ட நாங்க இத்தனை ஆண்டுகளா குடியிருக்கிறோம், எங்களுக்கு பட்டா கொடுங்கன்னு கேட்கலாம். அல்லது ஒன் டைம் ஸ்கீம்னு எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ, இப்ப வருதா, இப்ப வரப்போதா, நாளைக்கோ நாளான்னைக்கோ இந்த வாரத்திலையோ பத்து வருஷமா நிலத்துல இருக்கிறவங்க பட்டா வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு ஒரு மாசத்துக்கு மட்டும் பத்து நாளுக்கு மட்டும் ஒரு அறிக்கை இருக்கும். என்னது? அதை விட்டுருவீங்க. அந்த அந்த ஜஸ்ட் எவ்ரி எலெக்ஷன் எல்லா தேர்தல் நேரத்திலையும் நாம அப்பெல்லாம் போய் எப்ப போய் எம்எல்ஏ எம்பி எல்லாம் எப்ப போய் பார்ப்போம், பார்க்கறதுக்கு பாடாப்படணும். தேர்தல் நேரம் வந்துருச்சு, தேர்தல் நேரம் வந்துருச்சு, அது எலெக்ஷன் டைம். சாமானியனுக்கு அது கலெக்ஷன் டைம், கரெக்ட் தானே? சாமானியனுக்கு அது கலெக்ஷன் டைம். கரெக்டா அந்த நேரமா பார்த்து யார வேணாலும் நீங்க போய் பார்க்கலாம், ரைட்டுங்களா? அப்பதானே அந்த அறிக்கை வெளியிடுறான். ஒரு பத்து நாளைக்கு மட்டும் ஒன் டைம் ஸ்கீம் இருக்கும். அப்ளை பண்றவன் வாங்கிக்கலாம். அது அப்ளை பண்றவன் வாங்கிக்கலாம். அப்படி அப்ளை பண்றதுக்கு அந்த சங்கம் இருந்ததுன்னா உடனே சங்கம் உடனே ஏற்பாடு பண்ணி அந்த மனுவை கொடுத்து அப்ளை பண்ணிட்டு வந்துடணும். வந்து மு க ஸ்டாலின் ஐயா வந்தாரு, விடியலை நோக்கின்னு வந்தாரு. வரப்போ மக்களுடன் முதல்வர்னு மனு வாங்கினார். வாங்கினாரா? மக்களுடன் முதல்வர்னு வாங்கினாரு. ரெண்டு சங்கத்துக்கு நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். ரெண்டு சங்கத்துக்கும் இப்ப பட்டா அலர்ட். என்னது? ரெண்டு சங்கத்துக்கும் பட்டா அலர்ட். ஏன்னா அவங்க பிராண்டுக்கு டெவலப் பண்றதுக்கு அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஐயோ பெட்டிஷன் ரெடி பண்ண தூக்கி போய் அதுல போடியா டோக்கனை வாங்கிட்டு வா. ஏன்னா அதுக்கு தனி ஐஏஎஸ் ஆபீசரை போட்டு அதை தனியா லிஸ்ட் பண்ணி உண்டு இல்லைன்னு பதில் சொல்றாங்க.
பரிந்துரைக்கிறோம். எழுதும் போதே சொல்லிட்டேன், இதுக்கு தடை இல்லை, இந்த அரசாணைப்படி இதுக்கு தடை இல்லை, இது ஆட்சேபனை என்ற புறம்போக்கு எல்லாத்தையும் முடிவு எடுக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். சும்மா போய் பிச்சை கேட்கல பட்டா கொடுன்ட்டு. இது எங்களுக்கே உரிமைதான்ப்பா, முப்பது வருஷம் மேல நாற்பது வருஷம் மேல இருக்கிறோம், இது எங்ககிட்ட அப்படி கணக்கு இருக்குது. அப்போ நீங்க வாய்ப்புகள் அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கு. என்னது வாய்ப்புகள் அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கு. விவரம் தெரியாதவன் வாய்ப்பை ஏதோ போகுது ஏதோ வருது, அவனுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. என்னது அவனுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இருக்கான். நாம ரெடியா இருக்கும் பொழுதுதான் வாய்ப்பு எப்போ வருதோ டமால்னு ஏறிக்க முடியும். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? விழிப்புணர்வு. என்னது விழிப்புணர்வு? புறம்போக்கு நிலத்தில் இருப்பவர்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்கணும். எப்பொழுதும் எப்படியாவது அரசிடமிருந்து பட்டா பெற்றுவிட வேண்டும், நம் பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்க வேண்டும். அதுக்கு பஸ் ஏறி திருச்சி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணும், சென்னை ஆஃபீஸுக்கு போயிட்டு வர செலவு பண்ணணும், லீவுல எவ்வளோ செலவு பண்றீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து மீ-, மீதி திரு நாட்களை வீணடிக்கிறீங்க. அதுலெல்லாம் போய் ஒரு வேலையை பார்த்து சொத்தை காப்பாத்துற வேலையை புறம்போக்க.